அள்ளி கொள்ள போறேன் ஒன்னாக, அள்ளி கொள்ள போறேன் மெதுவாகத்தான். கொள்ள போறேன் கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான். நெஞ்சு மணி கணக்கில நல்ல நல்ல சத்தம் ஏ ரோசாவி நீ காதலி, மாம மனசத்தான் பறிக்காதடி. பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பாழாகி போனது ஏன்? பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பாழாகி போனது நான் தானே. பூவும் போட்டு உருவாகிட்டான் பாழாகி போனது நான் தானே. கண்ணால வந்தா பட்டழகு வந்தா, கண்ணால வந்தா பட்டழகு வந்தான், அள்ளி கொள்ள போறேன். கோயில் சிலை போல் வணக்கம். மலர் விசை ஏகினார், மானடி சேர்ந்தார், நிழல் விசை நீர் வாழ்வார். அப்படி இருக்க நானும் இந்த சத்தியபிரதன் இந்த சத்தியபுர நாட்டிலே விஷக்கொடிக்கு அன்பு காதலியாக கற்சிலை கற்சிலை என்ற பெயரோடு மிக சீரும் சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன். இருந்தாலும் மாமா பார்க்க வேண்டும். மாமா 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 என்னங்க? மாமா என்னங்க?
என்ன டீ குடிக்கிறியா?
என்ன என்னாச்சு உனக்கு?
என்னடி
மாமா இத பாருங்க, மலர்ந்த செந்தாமரை போல இருக்க முகமானது இப்படி வாடி கருதது இருக்கிறது. என்னாச்சு உனக்கு? என்னங்க சொல்லுங்க மாமா.
அப்படியா?
ஆற விட்டுறாத, நான் நீ குடிங்க.
என்னவென்று உரைத்தால் என் குறையை உன்னால மட்டும்தான் தீர்க்க முடியும்.
ஆமா,
தீர்த்திடுவியா?
உன்னோட குறையை நான் தீர்க்க வேண்டுமா?
உன்னால மட்டும்தான் முடியும்.
என்னால முடியும்?
ஆமா, உன்னால மட்டும்தான் முடியும்.
என்னால மட்டும்தான் முடியுமா?
ஆமாண்டிய.
அப்படி என்றால் அந்த குறையை என்கிட்ட சொல்லுங்க. இந்த கட்சியில தீர்த்து வைக்கிறேங்க.
அப்படியா? நான் யார் உனக்கு?
ஆமா. என்னங்க நீங்க யார் தெரியுமா? என்னுடைய காதலன்.
காதல.
ஆமா,
எனக்கு ஒரு குறை என்றால் அது உன்னையும் சார்ந்தது.
சார்ந்தது.
எனக்கு ஒரு அவமானம் என்றால் அது உன்னையே சார்ந்தது.
அது என்ன சார்ந்தது? ஆமாங்க.
எனக்கு ஒரு அசிங்கம் என்றால் அது உன்னையே சார்ந்தது.
உம்
அப்படி இருக்கும் பொழுது
இல்லை இல்லை, அது மாமன்றீங்களா நான்
இப்பொழுது
வெட்கப்பட்டு, வேதனைப்பட்டு, துன்பப்பட்டு,
என்ன
இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, நீங்கள் யாரு?
துக்கப்பட்டு, துயரப்பட்டு வந்திருக்கின்றேன்.
என்ன சொல்றீங்க மாமா?
உண்மைதான்.
அவமானப்பட்டு விட்டீங்களா?
ஆமா, அதனால உண்மைதாண்டி.
வெக்கப்பட்டீங்களா? வேதனைப்பட்டீங்களா? என்ன சொல்றீங்க?
ஆமா கற்சிலை,
யாரால எப்படி என்ன சொல்லுங்க?
என்ன தெரியுமா?
என்ன?
இப்போ பார்க்க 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 உங்களுக்கு
யாரால என்பதை விட
ம்
ஏறிக்கிட்டு
நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை உரைக்கின்றேன்.
ஆ அந்த அமௌண்ட்டு
அப்படி நீ செஞ்சினா என் துன்பமெல்லாம் பறந்து ஓடிவிடும்.
மாமா, அப்படி என்றால்
ஆமா, நான் சொல்வதை போல நீ செய்ய வேண்டும்.
நீ சொல்வது போல் நான் செய்ய வேண்டுமா?
அப்படி செய்துவிட்டால் என் மனதிலே நிறைந்திருக்கும் துன்பமெல்லாம் காற்று போல் பறந்து ஓடிவிடும்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் என்ன உரைங்க?
அப்படிதானே?
ம்
ஐயோ, அந்த பொண்ணை கடிக்கிறியா பையன்?
நீ சொல்லும் செயலை நான் செய்ய வேண்டுமா?
ஆமாண்டி.
இத பாருங்க, அவங்க யாரு?
என்ன? யாரு யாரு?
ஒன்னா ஒன்னாது ஒன்னாது
இத பாருங்க, அவங்க கொடுத்த சாப்பாடு நம்ம சாப்பிட்டுருக்கோம், அவங்க கொடுத்த ஓய்வு நம்ம போச்சிருக்கிறோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன
இத பாருங்க, அவங்க போட்ட பிச்சை நம்ம போச்சிருக்கீங்க.
பொண்ணு மாதிரி தான் இருக்குது.
இருக்கட்டும்.
இத பாருங்க, நீ சொல்லும் செயலை என்னால செய்ய முடியாது, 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 முடியாதுங்க.
முடியாதா?
ஆமா,
அப்படி என்றால் என் வார்த்தைக்கு மறு வார்த்தை உரைக்கின்றாய், மறுப்பு தெரிவிக்கின்றாய்.
உண்மைதான். ஆமாங்க, செய்ய முடியாது, முடியாது.
நான் சொல்வதை செய்ய முடியாது, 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 அது முடியாது, முடியாது என்று முடியாது.
ஆமா.
சொல்றது கேளுங்கள் மாமா. முடியாது முடியாது முடியாதுங்க, முடியாது மாமா.
முடியாதா? ஏய், என்ன உரைத்தாய்? எனக்கு ஒரு அவமான துன்பம் துயரம் என்றால் அது உன்னையே சேரும் என்று ஏற்றுக்கொண்டாயே. என் துன்பத்தை போக்க வேண்டும், என் துயரத்தை நீக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல செய்ய வேண்டும் என்று உரைத்தால் மறு வார்த்தை உரைக்கின்றாயே. அது என்னடி என்னடி ஆணவ பேசுக.
மாமா, என்னை கொலை செய்ய வேண்டாம் மாமா, என்னை விட்டுடுங்க மாமா.
பாதகி, சண்டாளி, சதிகாரி, உன்னையே நம்பி வந்தேனே, என் கருத்தில் இருக்கின்றார், என் கவலையெல்லாம் போக்குவாள் என்று நினைத்தேனே. தவறுதான். உன்னை கொன்றால் என்ன பயன் கிடைக்கும்? அந்த பாவம் தான் என்னை வந்து சேரும். உன்னை கொல்வதை விட இந்த அசிங்கப்பட்டு துன்பப்பட்டு துக்கப்பட்டு இருக்கும் இந்த உயிர் இருந்தால் என்ன, இனி இறந்தால் என்ன? உன்னை கொல்வதை விட என்னை நானே வாழ்த்து.
அவசரப்படாதீர்கள் மாமா, தற்கொலை செய்ய வேண்டாம் மாமா, செய்ய வேண்டாம். அப்படி என்றால் நீ சொல் நீ சொல்லும் செயலை நான் செய்ய வேண்டுமா?
நான் உனக்கு வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் நீ செப்பன செய்து முடிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் என் உயிரை மாய்த்துக் கொள்வதை விட வேறு வழி இல்லை.
அப்படியாகட்டும் மாமா.
அப்படியா?
ஆமாங்க
அப்படியா? கற்சிலை, நான் சொல்வதை போல் செய்வாயா?
மாமா.
ஆ ஆ ஆ
இத பாருங்கள் மாமா, ஆவது பெண்ணால் அழுவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் ஒரு பெண்ணால். ஒரு பெண் நினைத்தால் இந்த விரலால் விஷத்தையும் கலக்கலாம், இதே விரலால் இணையும் மீட்டலாம். நீங்க கோடு போடுங்க மாமா.
கண்ணி, அப்படியா?
இந்த கற்சிலை நான் ரோடே போடுறேன்.
ஆ
நீங்க விரல காட்டுங்க, இந்த கற்சிலை நான் உரலையே விழுங்குறேன்.
அப்படியா?
நீங்க புள்ளி வைங்க, இந்த கற்சிலை கோணம் வச்சிருங்க.
ஆ அப்படியா?
ஆமாங்க.
கற்சிலை, முதலிலே நான் சொன்னதும் வார்த்தையில் நீ ஒப்புக்கொண்டிருந்தால் இப்பேற்பட்ட என் கரத்தால் உன்னை அறுக்கணும்.
என்னங்க?
வலிக்குதோ வலிக்குதோ அடியோ, வலிக்குதோ வலிக்குதோ ஏய் யாரா நீ? நான் அதிகம் பொண்டாடியாச்சு. உனக்கு நான் எதிர் வீட்டுல எட்டி பார்க்கறா? கண்ணே,
மாமா
என் துன்பமெல்லாம் பறந்தோடி விட்டது. உன்னை பார்க்கும் பொழுது மனதிலே ஆனந்த தாண்டவம் ஆடுகிறேன்.
ஆனந்தமா?
கண்ணே கண்ணே கிட்ட வாயண்டி, கட்டி முத்தம் ஒண்ணு வாயண்டி. கத்திலோ கண்ணே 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 கட்டி முத்தம் ஒண்ணு அங்கு நட நடந்து வரும் வண்ண கிளி யாரடி, உன்னை போல பேரழக கண்டதில்லை நான். உன்னை நட நடந்து வரும் வண்ண கிளி யாரடி, உன்னை போல பேரழக. கண்ணே கண்ணே கிட்ட வாயண்டி, கட்டி முத்தம் ஒண்ணு வாயண்டி. கண்ணே, உன்னை எண்ணி பாடிக்கொண்டிருந்தால் காலமும் நேரமும் போவதே தெரியாது.
என்னங்க? ம் தெரியாது.
ஆமா, என் மனதிலே இருக்கின்ற ஆசையை நான் சொல்லிவிட்டேன்.
ம்
மாமாவை பார்த்து எத்தனை நாட்கள் ஆகுது.
ஆமாங்க
என்னை பார்த்தா உனக்கு ஆசை வரலையா? திரும்படி எப்படியா அங்க என்ன பாக்குறா?
மாமா,
அவங்க எல்லாம் நம்ம கூட இருக்கிறவங்க, இவங்கள பாரு.
இத பாருங்கள் மாமா.
என்ன?
மாமா, உனக்கு மட்டும் ஆசை இருக்கிறதா? இந்த கஷ்டத்துக்கு இருக்குது.
அப்படியா?
ஆமாங்க.
சொன்னால் தானே தெரியும், செய்தால் தானே புரியும்.
அப்படியா மாமா?
ஆமாண்டியா கண்ணே, எப்படி
எப்படி தெரியுமா மாமா? யா, உங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களை கட்டி அழைக்க வேண்டும், ஒரு முத்தத்தை கொடுக்க வேண்டும், தாவத்தை தீர்க்க வேண்டும்.
சொல்லுடியா? அப்படியா? ஓடியா ஓடியா ஓடியா.
இதுதானே மாமா?
ஆமா. ஆ ஆ
யா, கூவுற குயிலி சேவல பாட்டி பாட்டி
அப்படியா?
ஊர குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லி கேட்டு மாமா மயங்கிடலாமா? என் மாமா மயங்கிடலாம் மாமா. மாமா மயங்கிடலாமா என் மாமா மயங்கிடலாமா? ஒவ்வொரு குயில செவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லி கேட்டு மாமா மயங்கிடலாமா? மாமா மயங்கிடலாம்.
கூடி கூடி தாளம் போடுது எங்க மாமா பத்தாரம்மா.
மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாமா? குவுர குயில செவல பாட்டு படிக்குது பாட்டி, நீ பதில் சொல்லு கேட்டி. மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
கண்ணே, ஆடி பாடி கொண்டிருந்தால் உன் அழகை பார்க்கும் பொழுது இப்படியே இருந்து விடலாம் என்று தோன்றுகிறது.
மாமா ம் நல்லா இழுத்துக்கிறீங்க மாமா.
ஆனால் அவனை கருவாக்க வேண்டும். என்னவென்று உரைத்தான் தெரியுமா?
என்ன?
இட்டக்கால் செருப்புக்கு சமம் என உரைத்தான்.
ம்
அது மட்டுமா, ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குகின்றோம், நெற்றியிலே திலகமாக சூட்டுகின்றோம், ஐநூறு ரூபாய் செருப்பு வாங்குறோம், வாயிற்படிக்கு வெளியே விடுகிறோம் என்றான்.
அப்படியா?
செருப்பு என உரைத்தான்.
ம்
அது மட்டுமா, அவன் காலால் இடக்கூடிய வேலையை நான் கரத்தால் செய்திடணும். அப்பேற்பட்ட சும்மா விடலாமா?
விடக்கூடாது, விடக்கூடாது மாமா.
விடக்கூடாது. நான் என்ன உரைத்தேனோ அதே போல செய்ய வேண்டும்.
அப்படியா?
எப்படி தெரியுமா வர வேண்டும்?
எப்படி?
வருகின்ற வெள்ளிக்கிழமை அவனுடைய தங்கை முத்தரைக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
ம்
அந்த விழாவிலே நாட்டிய மங்கையாக வர வேண்டும்.
அப்படியா?
அது மட்டும் கிடையாது, இங்கதான் நீ என்னுடைய காதலி, நான் உன் மாமன்.
ஆமா.
அங்க வரும் பொழுது நீ எனது தங்க, நான் அண்ணன்.
நான் உன்னுடைய தங்கையா?
ஆமா, சும்மாடியா நம்ம காரியம் நடக்க வேண்டும், நம்ம காரியம் நடக்க வேண்டும்.
நீ எனக்கு அண்ணனா? அப்படியா? ம் காரி சாய வேண்டும். ஆமா, உறவாடி கெடுக்க வேண்டும்.
பகையாளி குடும்பத்தை உறவாடு கெடுக்க வேண்டும்.
ஆமாங்க.
ஆகையால் நான் சொன்னது போல் கச்சிதமாக கற்சிலை முடித்து விடுவோம்.
அப்படியா?
ஓடி வா.